தமிழ் திரையுலகில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்திருப்பது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. போதைப்பொருள் பயன்படுத்தியதாக பிரபல நடிகர் ஸ்ரீகாந்த் அண்மையில் கைது செய்யப்பட்டார். இப்போது அடுத்த கட்டமாக நடிகர் கிருஷ்ணாவை கைது செய்திருப்பது தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு முன்னாள் தலைவர் பிரசாத் என்பவர் மூலம் சினிமா துறையில் உள்ள ஸ்ரீகாந்துக்கு போதைப்பொருள் கிடைத்தது தெரியவந்தது. இதன் பெயரில் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். விசாரணையில் கழுகு பட ஹீரோ கிருஷ்ணாவுக்கும் இதில் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவரை நுங்கம்பாக்கம் போலீசார் தொடர்பு கொண்ட போது அவரது கைபேசி சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. மேலும் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் படப்பிடிப்பு தளத்தில் கிருஷ்ணா இருந்ததாகவும் தகவல் வெளியானது. இந்த சூழலில் தனது வழக்கறிஞர் மூலம் கிருஷ்ணா சென்னை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜரானார். அப்போது அவரை போலீசார் ரகசிய இடத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது நடிகர் கிருஷ்ணாவுக்கும் போதைப்பொருள் கும்பலுக்கும் இடையே தொடர்பு இருப்பது உறுதியாகியுள்ளது. அந்த வகையில் நடிகர் கிருஷ்ணா தனக்கு தேவையான போதைப் பொருட்களை Code word மூலம் வாங்கியது அம்பலமாகியுள்ளது. இதனால் போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காவலில் எடுக்கவும் போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இது தவிர திரைத்துறையில் மேலும் பலருக்கு போதைப்பொருள் கும்பலுடன் தொடர்பு இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. திரையுலகில் இருக்கும் முக்கிய ஹீரோக்கள் தான் பல்வேறு வில்லத்தனங்களை செய்து வருகின்றனர். மது போதையிலும் கொகைன் பயன்பாட்டிலும் திரையுலகினர் சிக்கி தவிப்பது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் திமுக அரசு தன்னை பாதுகாத்துக் கொள்ள அதிமுக பக்கம் கவனத்தை செலுத்துவதாக கூறப்படுகிறது. அதாவது அதிமுக முன்னாள் ஐடி பிரிவைச் சேர்ந்த ஒருவர் போதைப்பொருள் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார் என்றால் போதைப்பொருள் மாஃபியா யார், அவருக்கு எங்கிருந்து வந்தது, இப்போது எந்த ஆளும் அரசு நடக்கிறது, அவர்களுக்கு தெரியாமல் அனைத்து பார்களிலும் போதைப்பொருள் விற்பனை நடக்கிறதா, திமுக ஏன் முக்கிய போதைப்பொருள் மாஃபியாக்களை அம்பலப்படுத்தவில்லை, இதெல்லாம் திமுக ஆட்சியில் நடக்கிறது. நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணாவை வைத்து செய்தி போடும் ஊடகம் போதைப்பொருள் நெட்வொர்க்கை உருவாக்கியது யார், உற்பத்தி செய்ய லேப் அமைத்தது, மூலப்பொருட்களை வெளிநாட்டிலிருந்து இங்கே கொண்டு வந்தது யார் என்ற செய்திகளை ஏன் வெளியிடவில்லை? ECR பக்கம் இரவு நேரம் வார இறுதி நாட்களில் கூடி கும்மாளம் அடிக்கும் நடிகைகள், சின்னத்திரை பிரபலங்களை பிடித்து மருத்துவ பரிசோதனை நடத்துமா திமுக அரசு? ஒரு மாநிலத்தில் முக்கிய துறையில் போதை கலாச்சாரம் ஈஸியாக கிடைப்பது என்றால் ஏன் காவல்துறையும் அரசும் நடவடிக்கை எடுக்கவில்லை? அப்படியென்றால் திமுக ஆட்சியே முழு பிரச்சனைக்கும் காரணம் என்றும் மூடி மறைப்பது நியாயமல்ல என்ற கேள்விகள் எழுந்துள்ளன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.